வணக்கம் வியாபார நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து எள். எள் வந்து இந்தியாவில் பல மாநிலங்களில் விளையுது. தமிழ்நாட்டிலும் விளையுது, ஆந்திரா, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், தெலுங்கானா, அதுக்கப்புறம் கர்நாடகான்னு சொல்லிட்டு மொத்த மாவட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா மாநிலத்துலேயும் விளையுது. அதில் நல்ல குவாலிட்டியாக இருக்கிறது குஜராத்து, அந்த எள் வந்து குவாலிட்டியாக இருக்கும். அது விட்டிங்கன்னா ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ்லேயும் ஓரளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஆனால் இங்கெல்லாம் விட ரொம்ப வந்து குறைவான விலையில் எங்கே கிடைக்குன்னா வெஸ்ட் பெங்கால். ஏன் வெஸ்ட் பெங்காலில் வந்து எள் ரொம்ப கம்மியாக இருக்குது? அதாவது 60 ரூபாலேருந்து 80 ரூபா வரலையும் ஃபஸ்ட் குவாலிட்டி, அதுதான் ஹை குவாலிட்டி சொல்கிறாங்க. குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி 60, 70, 80, ஃபஸ்ட் குவாலிட்டி 80, 70, அதுக்கப்புறம் கீழே இருக்கிறது வந்து 60. அங்கே ஏன் அந்த மாதிரியெல்லாம் ரேட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சீதோஷ்ண நிலை தான். குஜராத்தில் வந்து ஹீட் அதிகம். ஆனால் வந்து அந்த சீதோஷ்ண நிலைக்கு தரமான எள் வந்து கிடைக்கிது அவங்களுக்கு. அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் நம்ம ஏரியாவை கம்பேர் பண்ணால் அங்கே ரொம்ப கம்மி தான் குஜராத்லேயே. ஆனால் அதை விட குஜராத்தை விட கம்மியானது வெஸ்ட் பெங்கால் தான். வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டு வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி வந்து 80 ரூபா ஒரு கிலோ. ஏன் வந்து இது வந்து அந்த கம்மி ப்ரைஸாக இருக்குன்னா குஜராத் எள்ளுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்னென்னா ஆயில் கண்டென்ட்டு கொஞ்சம் கம்மி இது வெஸ்ட் பெங்கால் எள்ளில். இந்த ஆயில் கண்டென்ட் கம்மியாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எள் வந்து நல்ல ஒரு தரமான எள்ளாக இருக்கிறதுனாலையும் ப்ளஸ் வந்து ஆயில் பண்ணுற கண்டென்ட் கம்மியாக இருக்கிறதுனாலையும் அது கொஞ்சம் ஒரு 20 ஒரு 40 ரூபா 50 ரூபா கம்மியாக இருக்குது. குஜராத்தில் வந்து ஏன் அப்படி இருக்குன்னா கொஞ்சம் ஆயில் கண்டென்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா கண்டுபிடிக்கிறது நிறைய வழி இருக்குது. அதில் எளிமையாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில் எள் போடுறீங்க, உள்ளே முழுகிச்சுன்னா எவ்வளோ ஒரு 75%க்கு மேலே உள்ளே முழுகிச்சுன்னா அது ஓரளவுக்கு நல்ல எள். 50%க்கு தான் எள் முழுகுது உள்ளே, மீதி 50% மேலே தேங்கியிருக்குன்னா ஓரளவுக்கு அது மீடியமான எள். அது கீழே முழுக மாட்டேன்துன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அது எடுக்கக்கூடாது எள். ஏன்னா அதில் ஆயில் கண்டென்ட் கம்மியாக இருக்கும், அது எதுவும் யூஸ் ஆகாது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி எடுக்கணும்னா அந்த இதை வச்சு செக் பண்ணிக்கலாம். இதே மாதிரி வெஸ்ட் பெங்காலில் எங்கன்னா பதுவான் மாவட்டம், படுவான்றது ஒரு மாவட்டம், குஸ்காரான்றது வந்து அந்த இடம். குஸ்காராவுக்கு டேரெக்டாக ட்ரெயினே இருக்குது. நீங்கள் வெஸ்ட் பெங்கால் போயிட்டு அங்கேருந்து ட்ரெயின் குஸ்காராவுக்கு இருக்குது. குஸ்காரான்றது ஓரளவுக்கு நல்ல ஸ்டாப்பிங் தான், எப்போ வேணால் வந்து ட்ரெயின் இருக்குது. நாங்கள் வந்து 2-3 இடத்துல தேடி தேடி போகும்போது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.